40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்று 19வது நாள். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை ஆகாமியம். ஆகாமியம் என்று சொன்னால் துன்மார்க்கம், விக்கெட்னஸ் என்று பொருள் பெறும். ஆகாமியம் என்கிறதான வார்த்தை நம்முடைய வேதாகமத்தில் 14 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகாதவர்களிடத்தில் ஆகாமியம் பிறக்கும். ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது என்று சொல்லி 125ஆம் சங்கீதம் 3வது வசனத்திலே வாசிக்க முடியும். பொல்லாப்பு செய்கிறவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள் என்று சொல்லி நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜீவியம் துன்மார்க்கமான ஜீவியமாக இல்லாதபடி கர்த்தர் விரும்புகின்ற பரிசுத்தமான நீதியின் ஜீவியமாக இருக்க பிரயாசப்படுவோம். அதற்கான முயற்சிகளை செய்வோம்.